நீங்கள் ஏடிஎம்ல பணம் எடுக்க போறீங்க, ஏடிஎம் மிஷினில் கார்டையும் போட்டுறீங்க. போட்டதுக்கப்புறம் பின் நம்பர் போடுறீங்க. பின் நம்பர் போட்டதுக்கப்புறம் பணம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு சவுண்டு வரும் இல்லையா, மிஷின்ல இருந்து பணம் கவுண்ட் பண்ணுற மாதிரி அது ஒரு மாதிரியான சவுண்ட் இருக்கும். அந்த சவுண்டும் வருது, ஆனால் பணம் வரல. அதுக்கு பதிலாக திடீர்னு சைரன் அடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்குது, பீப் சவுண்ட் கேட்குது, இல்லை அலாரம் மாதிரியான ஒரு சவுண்டு கேட்குது. சத்தம் எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி சுற்றி பார்த்தா அந்த சத்தம் வர்ற இடத்துல ஒரு போர்டு ஒன்று மாட்டியிருக்காங்க. அந்த போர்டில் மிஷின் வந்து ஒர்க் ஆகலை, மிஷின் ரிப்பேர் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. உடனே நம்ம என்ன நினைப்போம், உண்மையிலே மிஷின் ஃபால்ட்டு தான் போல, அதனாலதான் வந்து பணம் வரல, நம்ம தான் அந்த போர்டை கவனிக்காம கார்டையும் போட்டு பின் நம்பரையும் போட்டுட்டோம் அப்படின்னு யோசிச்சுட்டே நம்ம வெளியில வந்துருவோம், அங்கேருந்து கிளம்பிடுவோம். இங்கே தான் நீங்க அலர்ட்டா இருக்கணும். நீங்க ஏடிஎம் போகும்போது இப்படி நடக்குது அப்படின்னா அதை சாதாரணமா நினைக்காதீங்க, அவ்வளோ சீக்கிரம் அங்கேருந்து கிளம்பிடாதீங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கும்பல் உங்களோட ஏடிஎம் டச் பண்ணாம உங்கள்கிட்ட பின் நம்பர் கேட்காம ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கு. இந்த வீடியோவை பாருங்களேன்.
ये क्या कर रहे हो? ये प्लेट लगा रहे हो, ठीक है।
सर प्लेट लगा रहा हूँ।
लगा के दिखाओ दोबारा।
ठीक है, अब पूरा बताओ।
जी सर, प्लेट लगा के मैं चला जाता हूँ बाहर, ठीक है।
हाँ, उधर उधर बताओ।
कस्टमर का इंतजार देखता हूँ, कस्टमर का इंतजार देखता हूँ।
हम्म।
कस्टमर जाने के बाद में पैसे निकालता निकल नहीं पाते, बहुत से निकाल लेते, बहुत से नहीं निकालते, प्लेट छुड़ा लेते हैं बहुत से, जिसकी नहीं छुड़ा पाते कम प्राइस लेते तो प्लेट हम छुड़ा के पैसे निकाल के ले जाते हैं।
ठीक है। ठीक है। ठीक है, और मशीन खराब है में क्या करते हो?
तो बोर्ड बोर्ड लगा देते हैं यहाँ पे और फोन के बाद बोलते हैं मशीन खराब है, तो वो चला जाता है व्यक्ति।
हाँ। है, यहाँ यहाँ से आवाज आएगी और तुम जब बाहर से को बात करोगे तो इसमें आवाज आएगी।
इसके अंदर फोन है जी, दूसरे फोन जी जी सर।
ठीक है, तो ऐसे कितने काम कर लिए अभी तक तुमने?
सर अभी आए थे हम फिलहाल में इसमें पकड़ा था।
ठीक।
बस भाई जरा।
ஏடிஎம் திருட்டில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்த ஒரு கும்பலை காவல்துறையினர் கைது பண்ணியிருக்காங்க. அந்த கும்பல் அந்த வந்து எப்படி என்னென்ன டெக்னிக்ல அவங்க வந்து இந்த பணத்தை திருடிட்டு இருந்தாங்க, அதுவும் ஏடிஎம் டார்கெட் பண்ணி எப்படி திருடிட்டு இருந்தாங்க அப்படின்றத செஞ்சு காமிச்ச வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ. இந்த கும்பலோட டார்கெட்டே தனியாக இருக்கிற ஏடிஎம் தான். அதாவது பக்கத்தில் பேங்க் இல்லாமல் இருக்கிற ஏடிஎம் தான் டார்கெட். ஒரு குறிப்பிட்ட டைம்ல இந்த கும்பல் போயிட்டு இந்த மிஷின் ரிப்பேர்னு ஒரு போர்டு வைக்கிறாங்க. தெரிகிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் மறைச்சி தான் வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஏடிஎம் உள்ளே போனதுமே அந்த போர்டு தெரிஞ்சுன்னா நம்ம வெளியில போயிடுவோம், அந்த மிஷினை யூஸ் பண்ண மாட்டோம், ரிப்பேருன்னு தெரிஞ்சிடும். ஸோ அதனால தெரியாத மாதிரி மறைச்சி, இல்லை நம்ம நிற்கிறதுக்கு ஆப்போசிட் சைடில் பின்னாடி இருக்கிற மாதிரி திரும்பி பார்த்தா தான் அந்த போர்டு தெரிகிற மாதிரி வைக்கிறது. இந்த மாதிரி டெக்னிக்காக யூஸ் பண்ணி அந்த போர்டை வைக்கிறாங்க. கூடவே அந்த போர்டுக்கு பின்னாடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஃபோனை மறைச்சி வைக்கிறாங்க. அந்த ஃபோனுக்கான கால் ரிங்டோனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பீப் சவுண்டையோ சைரன் சவுண்டையோ செட் பண்றாங்க. அதே மாதிரி ஏடிஎம் மிஷின்ல பணம் வர்ற இடத்த ஒரு கருப்பு அட்டையால அடைச்சி ஒட்டிடுறாங்க. நார்மலா ஏடிஎம் போயிட்டு அந்த கேப்பை பார்த்தீங்கன்னா அந்த கேப்புக்குள்ள ஒரு மாதிரி டார்க்காக தான் தெரியும். ஸோ அந்த கேப்ல ஒரு கருப்பு கலர் பேப்பரையோ இல்லை அட்டையோ வச்சு ஒட்டிட்டாங்கன்னா நார்மலா ஃபர்ஸ்ட் நம்ம ஏடிஎம் போனோடனே அந்த கேப்பையே பார்க்க மாட்டோம். கார்டு போடுறதையும் பின் நம்பர் போடுறதுக்கான அந்த பட்டன்ஸையும் தான் பார்ப்போம். ஸோ பணம் வரும்போது தான் அந்த பணம் வர்றதுக்கான அந்த கேப் இருக்கு இல்லையா, அதையே வாட்ச் பண்ணுவோம். ஸோ இப்போ நான் பெருசாக அதை யாருமே கண்டுக்க மாட்டாங்கன்னு வைங்க. ஸோ அதுலேயும் இப்போ கருப்பு கலர் பேப்பரை ஒட்டிட்டாங்கன்னா சுத்தமாக தெரியாது. ஸோ நம்ம கார்டை போட்டு பின் நம்பரை போட்டு பணம் வரும்னு எதிர்பார்க்கும் போது தான் பணம் வரலன்னு ஏமாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை தான் இந்த கும்பல் யூஸ் பண்ணிக்குது. ஸோ அப்படிதான் இந்த கும்பல் என்ன பண்ணுதுன்னா, ஸோ நீங்கள் கார்டை போட்டு பின் நம்பரை போட்டு பணம் வரும்னு நம்ம வெயிட் பண்ணுவோம் இல்லையா, அப்போது உங்களை வெளியில இருந்து நோட் பண்ண மோசடி கும்பல் மறைச்சு வச்சிருக்கிற ஃபோனுக்கு கால் பண்ணுவாங்க. சத்தம் எங்கேருந்து வரும்னு தேடும்போது இந்த மிஷின் ரிப்பேர் போர்டை பார்த்துட்டு நம்ம வெளியில வரும். நம்ம வெளியில வந்ததும் மோசடி கும்பல் அங்க போயிட்டு நம்ம எடுக்க வேண்டிய பணத்தை அவங்க எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. இதுதான் இந்த கும்பல் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ இந்த கும்பலை தான் யூபி காவல்துறையினர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. சரி, அப்புறம் பணம் எடுத்ததுக்கான மெசேஜ் வருமாப்பா அப்படின்னு கேட்டால் ஆமாம், கண்டிப்பாக வரும். நீங்கள் பணம் எடுத்த மாதிரி மெசேஜ் வரும். ஆனால் அந்த டைமில் நம்ம என்ன நினைப்போம், சரி மிஷின் ரிப்பேராக இருக்குது, நம்ம பின் நம்பரையும் போட்டுட்டோம், அதனால தான் அப்படி மெசேஜ் வந்திருக்கு, நம்ம பேங்க்ல போய் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிப்போம். நார்மலாக நீங்கள் அங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே மெசேஜ் வரலாம், இல்லை கிளம்புனதுக்கு அப்புறம் கூட மெசேஜ் வரலாம். ஸோ எப்படி மெசேஜ் வந்தாலும் நமக்கு நார்மலாக அப்படிதானே தாட் வரும். இப்போ எக்ஸாம்பிள், உண்மையிலேயே இந்த மாதிரி ஏடிஎம்ல உங்கள் கார்டு மாட்டிக்கிச்சு, இல்லை ஏடிஎம்ல வந்து இப்போ பணம் டெபிட் பண்ணதுக்கான மெசேஜ் வந்துருச்சு, ஆனால் பணம் வரல அப்படின்னா என்ன பண்ணுவோம், அந்த சம்மந்தப்பட்ட பேங்க்ல போயிட்டு சொன்னோம், இல்லை ரிக்வெஸ்ட் லெட்டரோ இல்லை கம்ப்ளைண்ட்டோ எழுதி கொடுத்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைம் சொல்லுவாங்க, ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸோ இல்லை ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸோ சொல்லுவாங்க. அந்த டைம்ல நம்ம சொன்னது உண்மையா அப்படின்றத வெரிஃபை பண்ணிட்டு உண்மையா இருக்கும் பட்சத்துல நம்மளோட பணம் வந்து அங்க மிஷின்ல மாட்டிக்கிச்சு அப்படின்ற உண்மையா இருக்கும் பட்சத்துல அந்த பணம் வந்து நம்மளோட அக்கௌண்ட்ல வந்துடும். ஸோ இதை தான் பண்ணுவாங்க. ஸோ அப்படிதான் நம்மளும் நினச்சிட்டு நம்ம வந்து அசால்ட்டாக அங்கேருந்து கடந்து போயிடுவோம். ஸோ இதை தான் அந்த கும்பல் யூஸ் பண்ணிக்குது. ஸோ அதனால தான் திரும்பவும் சொல்கிறேன், அப்படி நீங்களே ஒரு முடிவுக்கு சீக்கிரம் வந்துடாதீங்க. பணம் வர்ற இடத்துல எதுவும் அடைச்சி வச்சிருக்கா, எதுவும் ஒட்டி வச்சிருக்கானுங்களா அப்படின்றத செக் பண்ணுங்க. கட்டாயம் எதையுமே வெரிஃபை பண்ணாம நீங்களே வந்து முடிவு பண்ணி அங்கேருந்து கிளம்பிடாதீங்க. சரிப்பா, அதான் அட்டையை வச்சு அடைச்சிடுறாங்க, இல்லை அட்டையை வச்சு மறைச்சிடுறாங்க அப்படின்னும் போது பணம் வெளியில வராது இல்லையா, பணம் மிஷினுக்குள்ளதானே இருக்கும், அதை எப்படி எடுப்பாங்க அப்படின்னு கேட்டால் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி, சரியா சொல்லணும்னா மே மாசத்துல சென்னையில் திருவான்மியூர்ல ஒரு கும்பலை கைது பண்ணாங்க சென்னை காவல்துறை. அது ரிலேட்டடாக நம்மளுமே ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவோட ஒரு முக்கியமான ஒரு பகுதியை மட்டும் திரும்ப பாருங்களேன். முதல்ல ஏடிஎம் மிஷினோட ஃப்ரண்ட் டோரை கள்ளச்சாவியை வச்சு திறக்கிறாங்க. கள்ளச்சாவியை வச்சு திறக்கிற அளவுக்கா அது வந்து சேஃப்டி இல்லாமல் இருக்கு அப்படின்னு கேட்டால் இந்த கும்பலோட டெக்னிக்கே அதுதான். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற ஏடிஎம் மிஷின் டைப்பை மட்டும்தான் டார்கெட் பண்ணியிருக்கு. இந்த டைப் மிஷின் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் தான் அந்த கும்பல் திருடி இருக்கு. ஸோ இந்த மிஷினோட ஃப்ரண்ட் டோரை திருட்டுத்தனமாக திறக்கிறதுக்கான சீக்ரெட்ஸை தெரிஞ்சு வச்சிருந்துருக்காங்க. ஸோ அதை கள்ளச்சாவி மூலமாக ஓப்பன் பண்ணிட்டு பணம் வெளியில வர்ற, அதாவது இந்த ஓப்பன் பண்ண டோரில் பணம் வெளியில வர்றதுக்கு ஒரு கேப் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த கேப்பை ஒரு பிளாக் கலர் அட்டையை வச்சு அடைச்சிடுறானுங்க. நார்மலாக ஏடிஎம் போயிட்டு அந்த கேப்பை பார்த்தீங்கன்னா கேப்புக்குள்ளே இருட்டாக இருக்கிற மாதிரி பிளாக்காக தான் தெரியும். ஸோ கருப்பு கலர் பேப்பரை வச்சு அதை அடைச்சிட்டா இப்படி அடைச்சிருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கவே முடியாது. அதாவது அடைச்ச மாதிரியே தெரியாது. ஸோ நீங்கள் கார்டை போட்டு பின் நம்பரை போட்டு பணம் வரும்னு வெயிட் பண்ணுவீங்க. நார்மலாக பணம் வரும்போது வரக்கூடிய எல்லா சவுண்டும் வரும், மிஷினும் பணத்தை வெளியில் அனுப்பும். ஆனால் இந்த கும்பல் வெளியில் வர்ற அந்த கேப்பை அடைச்சி வச்சிருக்கிறதுனால நீங்கள் எடுக்க வேண்டிய பணம் ஒன்று இந்த டோருக்கும் மிஷினுக்குமான கேப் இருக்கு இல்லையா, அதில் விழுந்துடும். அதாவது மிஷினுக்குள்ளேயே விழுந்துடும். இல்லைன்னா பேங்க் தரப்புலேருந்து வெளியிட்ட வீடியோவில் இருந்த மாதிரி பணம் அதுலேயே ஸ்ட்ரக் ஆகி நிற்கும். ஸோ நீங்கள் பணம் வரலையே அப்படின்னு சொல்லி ஏடிஎம்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க. ஆனால் இந்த கும்பல் நீங்கள் வெளியில் வந்ததும் உள்ளே போய் அந்த பிளாக் அட்டையை எப்படி வச்சாங்களோ அதே மாதிரி கள்ளச்சாவியை போட்டு ஃப்ரண்ட் டோரை திறந்து நீங்கள் எடுக்க வேண்டிய பணத்தை அந்த கும்பல் எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஸோ ரெண்டு வீடியோவும் உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். ஸோ மோசடி பண்ணுறவங்க உங்களை டார்கெட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க எந்த ட்ரிக்ஸை வேணாலும் யூஸ் பண்ணுவாங்க. முதல்ல பிளே ஆன வீடியோ உத்தரப்பிரதேச போலீஸால சமீபத்தில் வெளியிடப்பட்டது. ரெண்டாவது, அதாவது நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோ சென்னை போலீஸ் வெளியிட்டது. ஆனால் இந்த கும்பலும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த கும்பல் தான். இது இல்லாம கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்துல இன்னொரு கும்பலை கைது பண்ணாங்க. அந்த கும்பலோட டெக்னிக் என்ன தெரியுமா? அதை அந்த நியூஸை பார்த்து எனக்குமே பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம ஏடிஎம் போறதுக்கு முன்னாடி அந்த கும்பல் ஏடிஎம் போயிட்டு அந்த கார்டை மாற்றம் இல்லையா, வைக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல ஃபெவிக்விக்கு அப்புறம் சூப்பர் க்ளோ அந்த மாதிரி இன்ஸ்டன்டா நல்லா ஸ்ட்ராங்கா ஒட்டக்கூடிய கம் இருக்கு இல்லையா, அதை தேய்ச்சிட்றாங்க. நம்ம கார்டை போட்டு பின் நம்பரை என்டர் பண்ணும்போதே நமக்கு அடுத்ததா பணம் எடுக்கிறதுக்காக ஒரு ஆள் வந்துடுவார். அந்த நபர் கண்டிப்பா அந்த மோசடி கும்பலை சேர்ந்தவராக தான் இருப்பாரு. நம்ம பின் நம்பரை போட்டு பணமும் எடுப்போம். பணம் எடுத்ததுக்கு அப்புறம் அகைன் அந்த கார்டை ரிமூவ் பண்றதுக்கு அந்த கார்டை எடுக்க ட்ரை பண்ணா கார்டு வராது. கார்டு நல்லா ஸ்ட்ராங்கா ஒட்டியிருக்கும். நல்லா ஃபோர்ஸாக இழுத்தா மேபி வரலான்னு வைங்க. ஆனால் ஃபோர்ஸாக இழுக்கும்போது கார்டு ஏதாவது ஆயிடுமோ, மேபி ஏதாவது ஒன்று யோசிச்சு கூட நம்ம அதை பண்ணாமல் இருப்போம். ஸோ அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி உடனே நமக்கு பின்னாடி ஒருத்தர் வெயிட் பண்ணுறாரு இல்லையா, அதாவது நம்ம பணம் எடுத்துட்டு போனதுக்கப்புறம் அவர் பணம் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்றாரு இல்லையா, அவரு நம்ம வந்து இழுத்து பார்த்தோம் கார்டு வராததை பார்த்துட்டு உள்ள வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி நடிப்பார். கார்டை இழுத்து பார்ப்பாரு. ஸோ வரலன்னதும் சார் உண்மையிலே வரல, நீங்க உடனே வந்து கஸ்டமர் கேருக்கு இல்லை கஸ்டமர் சர்வீஸ்க்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். கஸ்டமர் சர்வீஸ் நம்பர் என்னன்னு கேட்கும்போது அங்கே உள்ளேயே அந்த ஏடிஎம் மையத்திலேயே ஒரு போர்டில் எழுதி போட்டிருக்கும். அந்த நம்பர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நம்பர் இவங்க செட் பண்ண நம்பர் தான். அந்த ஃபெவிக்விக்கையும் சூப்பர் க்ளோவையும் தடவை வந்தாங்க இல்லையா, அப்பவே இந்த போர்டையும் மாட்டிட்டு போயிடுவாங்க. கஸ்டமர் சர்வீஸ் நம்பர் இது, கஸ்டமர் கேர் நம்பர் இது, உங்களுக்கு ஏதாவது உடனடி தேவைக்கு இதுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு ஒரு நம்பரையும் மாட்டிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த நபர் அந்த நம்பருக்கு கால் பண்ணா அங்கே ஆப்போசிட்ல பேசுகிற நபர் மோசடி கும்பல் தான். ஸோ அவர் என்ன சொல்லுவார், உங்க கார்டை வந்து செக்யூர் பண்ணணும் சார், உங்க அக்கௌண்ட்டை செக்யூர் பண்ணணும், எங்களோட ஹெல்ப் டெஸ்க்லேருந்து ஆள் ஸ்பாட்டுக்கு வருவாங்க, ஆனால் வர்றதுக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். அப்படியே வந்தாலும் கார்டை எடுத்துட்டு மறுபடியும் பேங்க்ல கொடுத்து இப்போ நான் பிளாக் பண்ண போகிறது எல்லாமே அன்பிளாக் பண்ணிட்டு அன்பிளாக் பண்ணணும், ஸோ நாளைக்கு தான் நீங்கள் போய் பேங்க்ல கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவார். ஸோ நம்ம அதை கேட்டு நம்ம அங்கேருந்து போயிடுவோம். ஸோ அந்த கால் கான்வர்சேஷனில் உங்களோட ஏடிஎம் கார்டோட பின் நம்பரு, பேங்க்ல எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, அக்கௌண்ட்ல எவ்வளோ வச்சிருக்கீங்க, எல்லா டீட்டெயிலுமே வாங்கிடுவாங்க. ஏன் அப்படின்னா ஏன்னா அந்த சென்டர்ல தானே இந்த நம்பரே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஆப்வியஸாக அதை நம்புவோம். ஸோ அதை தான் அந்த கும்பல் யூஸ் பண்ணிக்குது. ஸோ அந்த கஸ்டமர் சர்வீஸ்னு சொல்லி பேசுகிற நபரை நம்ம நம்பி அங்கேருந்து கிளம்பிட்டோம் அப்படின்னா இந்த கும்பல் நம்மளோட ஏடிஎம் கார்டை எடுத்துகிட்டு போயிட்டு வேற ஏடிஎம்ல போயிட்டு பணம் எடுத்துட்டு, ஏன்னா நம்ம ஆல்ரெடி பின் நம்பர் எல்லாமே ஷேர் பண்ணிட்டோம், ஏன்னா உங்கள் அக்கௌண்ட்டை செக்யூர் பண்ணணும், உங்கள் கார்டை செக்யூர் பண்ணணும், பிளாக் பண்ணணும் அப்படின்றத சொல்லி ஏமாற்றி நம்மள்ட்டேருந்து பின் நம்பர்லாம் வாங்கிட்டாங்க. ஸோ வேற ஏடிஎம் சென்டரில் போயிட்டு பணத்தை எடுத்துட்டு இதே இப்போ எந்த ஏடிஎம் சென்டரில் நம்ம ஏடிஎம் கார்டு சிக்கிருச்சுன்னு நினச்சோமோ அங்கேயே கொண்டு வச்சிருவாங்க. இதெல்லாம் எப்படிப்பா சாத்தியம், இப்படிலாம் பண்ணுவாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா இந்த செய்தியை பார்த்ததும் எனக்கும் அப்படிதான் தோணுச்சு, இப்படிலாம் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு. ஆனால் இதை பண்ணி ரெண்டு பேர் சிக்கியிருக்காங்க, ஒரு கும்பலே சிக்கியிருக்கு, ரெண்டு பேர் இப்போ சமீபத்தில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்டேருந்து இந்த டெக்னிக்ல ஏமாத்தினதா ஐம்பதாயிரம் ரூபாய் ரெக்கவரும் பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், அந்த சென்டர் உள்ள கஸ்டமர் கேர் சர்வீஸ் இல்லை கஸ்டமர் சர்வீஸ்னு ஒரு நம்பர் இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து அதை நம்புவோம். ஸோ இதோட சர்வீஸ் நம்பர் தான். ஸோ அந்த நம்பிக்கையை இவனுங்க வந்து அவங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ணி ஏமாத்துறாங்க. ஸோ உங்கள் நீங்கள் வந்து ஏடிஎம் போறீங்க அப்படின்னா இதெல்லாம் கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போவும் இதெல்லாம் நடக்குதா அப்படின்னு கேட்டால் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போவும் மக்கள் பணத்தை இழந்துக்கிட்டு தான் இருக்காங்க. பணத்தை இழந்ததுக்கு அப்புறம் கட்டாயம் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது சேஃபா இருக்கு. நீங்க ஏடிஎம் போறீங்க, பணம் எடுக்கிறீங்க, பணம் வரல, ஆனா பணம் எடுத்ததா மெசேஜ் வந்துருச்சு அப்படின்னா கட்டாயம் அங்க வந்து நின்று நிதானமா யோசிங்க. இந்த ஏடிஎம் வச்சு என்னென்ன டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஏமாத்துறாங்கன்னு பாருங்க. ஸோ ரொம்ப சேஃபா உங்களோட பணத்தை வச்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான செய்தியையும் தெரிஞ்சுக்கோங்க.